Hello friends, welcome to S J வண்ண மீன்கள் உலகம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளுக்கு வந்து நியூ ஸ்டாக் வந்திருக்கு, அதோட அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டேங்க்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல் கோல்டு பிக் சைஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபுல் ரெட்டு கப்பியும் ஃபுல் பிளாக் கப்பியும் இருக்குது. எல்லாமே நல்லா சைஸாக இருக்குது. அப்படியே அடுத்த டேங்க்கில் பார்த்தீங்கன்னா ஜுவல் ஃபிஷ் இருக்குது. எல்லாமே நல்ல கலர் பேட்டர்னோட இருக்குது. அடுத்து இந்த டேங்கில் பார்த்தீங்கன்னா பிளாக் கோல்டு இருக்குது. அப்படியே கீழே உள்ள டேங்கில் பார்த்தா ஃப்ளார் அண்ட் ஃப்ரைஸ் இருக்குது. அடுத்து இந்த டேங்கில் பார்த்தா கௌரா கிஸ்ஸிங் கௌராவும் இருக்குது. இந்த டேங்கில் பார்த்தீங்கன்னா நியான் டெட்ராவும் சர்ஃபே டெட்ராவும் இருக்குது. அடுத்து பக்கத்து டேங்கில் வந்து விடோ டெட்ரா எல்லா சைஸ் எல்லா கலருமே இருக்குது. அடுத்த டேங்கில் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் ஃபிஷ் இருக்குது. அடுத்து டேங்க்கில் வந்து சன்செட் பிளாட்டி இருக்குது. அடுத்த டேங்கில் பார்த்தீங்கன்னா ஆஸ்கர் ரெண்டு கலர் இருக்குது. அடுத்த டேங்கில் பார்த்தீங்கன்னா டைகர் ஃபிஷ் இருக்குது. அடுத்த இந்த டேங்கில் பார்த்தீங்கன்னா மாலி இருக்குது, நார்மல் மாலி. எல்லாம் நல்லா சைஸாகவே இருக்குது. அடுத்து பக்கத்து டேங்கில் பார்த்தீங்கன்னா கோல்டு இருக்குது, ஸ்மால் சைஸ் கோல்டு. அடுத்த டேங்கில் பார்த்தீங்கன்னா கொய்கார்ப் நல்லா பிக் சைஸாகவே இருக்குது. நார்மல் கொய், வெயில் டைல் கொய் எல்லாமே மிக்ஸாக இருக்குது. அடுத்த டேங்கில் பார்த்தீங்கன்னா சாக்லேட் மாலி இருக்குது. அடுத்த டேங்கில் ஜீப்ரா மூணு கலர் இருக்குது. அடுத்து கீழே உள்ள டேங்கில் பார்த்தீங்கன்னா பலூன் மாலி இருக்குது. இதில் வந்து ஸ்மால் சைஸ் சிக்லெட் இருக்குது. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் ஷார்க் இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.